ரொம்ப நியர்பை புது பஸ் ஸ்டாண்ட் வருது திருவள்ளூர்ல. திருவள்ளூர் மாபெரும் ஹப், உங்க எல்லாத்துக்குமே தெரியும். என்னை விட உங்க எல்லாத்துக்கும் திருவள்ளூர் பத்தி இன்னும்.
தணிகை ராஜாராம் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. இப்போ நம்ம திருவள்ளூருடைய சைட் ஓப்பனிங்க்கான முன்னோட்டமாக நம்மளுடைய மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களும் சரி, நம்மளுடைய எம்டியும் சரி, தன்னுடைய திருவள்ளூர் சைட்டோடைய துவக்க விழாக்கு திருவள்ளூர் சைட்டோடைய ரேட்டாக இருக்கட்டும், திருவள்ளூர் சைட்டோடைய ஒன் மந்தில் பண்ணுற ஆஃபராக இருக்கட்டும், எல்லாமே இந்த மீட்டிங்கில் அறிவித்தாங்கங்க. அந்த மீட்டிங்கோடைய ஒரு வீடியோ தான் இப்போ உங்களுக்காக நான் காட்டிகிட்டு இருக்கேன். நம்ம திருவள்ளூர் சைட் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய 7ஆம் தேதி, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய 7ஆம் தேதி சைட் ஓப்பனிங் இருக்குங்க. திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு DTCP and RERA அப்ரூவ்டாக அமைச்சிருக்கோங்க. சைட்டு வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர்லேயும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருத்தணி ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டர்லேயும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனைங்க. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டு மனைங்க. நீங்கள் உடனே வீடு கட்டலாங்க.